உங்களால நம்ப முடியுதா பாருங்க, திண்டுக்கல் மாவட்டத்திலேயே தொடங்கி திண்டுக்கல் மாவட்டத்திலேயே முடிகிற பல சிற்றாறுகள் இருக்கு பல.
ம். ம்.
ஆனாலும் திண்டுக்கல் மாவட்டம் வறட்சி மாவட்டம்.
ம். ஏன்?
இதை எப்படி பாக்குறீங்க? அதான் வேண்டும்னே திட்டமிட்ட வறட்சி, திட்டமிட்ட வறட்சியில ஏற்படுத்துறாங்க.
ம். திட்டமிட்ட வறட்சின்னு சொல்லணுமா? இல்ல நிர்வாக மேலாண்மை இல்லாததா? திறமை இல்லாததா? எப்படி சொல்றது?
இல்ல, அப்படி நீங்க சொல்லிட முடியாது இல்ல.
ம்.
இப்ப அதாவது ஒரு நீர் ஆதாரம் இல்ல, அந்த நீர் ஆதாரத்துடைய பெருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படின்னாதான் அது நிர்வாக சீர்கேடு, நிர்வாக முறைகேடு, திறமையின்மைன்னு சொல்லலாம்.
ம். ம். அப்படின்னு சொன்னா, நிர்வாக திறமையின்மை. ஆ திறமையின்மை. ஆமா.
இருக்கிறத ஒழுங்கா பயன்படுத்தல, பயன்படுத்த தெரிந்தும் அறிந்தும் நான் செய்யல அப்படின்னா அதுக்கு பேர் திட்டமிட்ட வறட்சி, திட்டமிட்ட சூழ்ச்சின்னு சொல்லலாமா?
ம். ம்.
முடியாது.
கண்டிப்பா. இப்போ அண்மையில நெல் முளைச்ச அந்த விஷயங்கள் வந்து பெருசா வந்துச்சு.
ஆஹ்
அப்போ வந்துட்டு சக்கரபாணி அவர்கள்லாம் சொன்னாரு. நாங்க இவ்வளவு நெல் கொள்முதல் பண்ணிட்டோம்னு. திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒழுங்கா நெல் கொள்முதல் பண்ணியிருக்காங்களா?
எந்த மாவட்டத்திலையும் ஒழுங்கா நெல் கொள்முதல் பண்ணலங்க.
ம்.
எல்லா மாவட்டங்கள்லையும் திட்டமிட்டு இவர்கள் நெல்லை முளைக்க விட்டாங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
ஏன்னா அந்த நெல்லை முளைச்சி கிடைக்கிற அந்த இதை வச்சு அந்த இதை வச்சு கம்மியான விலையில அதை கொள்முதல் செஞ்சு பியர் ஃபேக்டரிக்கு அதை ரா மெட்டீரியலா கொடுக்கலாங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
உண்மையிலேயே இங்க ஏற்படுத்தக்கூடிய பல வறட்சிகள், பல சூழ்ச்சிகள் எதுக்காகன்னா இங்க இதை ஏற்படுத்தும் மூலமா ஒரு தனியார் முதலாளி லாபம் அடைவான்.
ம். ம்.
சரியா? இப்ப நான் சொல்றேன்ல, இந்த வறட்சி மூலியமா கிடைக்கிற அடிக்கடி வெடிச்சத்தம் உணரப்படுது வேடசந்தூர்ல.
ம். ம். என்ன?
நிலம் அதிருது, மக்கள் சொல்றாங்க நிலம் அதிர்வை உணர்றேன், வெடிச்சத்தத்தை நான் உணர்றேன்னு சொல்றாங்க.
ஓகே. ஆமா. அது நான் கேள்விப்பட்டேன். ஆமா.
ஆனா ஏன், எதுக்கு மக்கள், பொதுமக்களுக்கு தெரியல.
ம்.
தொடர்ந்து கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்குறாங்க, மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட மனு கொடுக்குறாங்க, தெரியல ஏன் வெடிச்சத்தம் உணரப்படுதுன்னு தெரியல, எத்தனை கல்குவாரி உள்ள இருக்குன்னு தெரியல, எவ்வளவு லீகலா அது நடக்குதுன்னு தெரியல.
சரி.
ஆயிரம் ஆயிரம் அடியை தோண்டி உள்ள போற அவன் மொத்தமா நீரையும் மண்ணையும் வளத்தையும் உறிஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிற அவன் எல்லாத்தையும் அவன் பண்ணிட்டு அவன் கடைசியில அவன் கையை விரிச்சிட்டு போயிடுவான்.
ம். ம். ம்.
இன்னும் சொல்ல போனா சோலார் பேனல் எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த வறட்சியையும் பயன்படுத்திக்கிறதுக்கு அதீத வெயில்.
ம். சரி.
அப்ப என்ன பண்றாங்க, சோலார் பேனலை போட்டு மின்சாரம் தயாரிக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், அதையும் அரசு செயல்.
ம். ம்.
அதையும் கொண்டு போய் ஒரு தனியார் முதலாளிட்டு தான் நீங்க கொடுக்கணும்னா அப்ப எதுக்கு அரசாங்கம் அதை கொடுத்துருக்கலாம்ல?
ம்.
அதன் மூலியமா மக்களுக்கு வேலை கொடுத்துருக்கலாம்ல. வேலை வாய்ப்பு இங்க ஒரு பெரிய பிரச்சனை. வேடசந்தூர் தொகுதியில வேலை வாய்ப்பு பிரச்சனை. இங்க வேலை, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் திருப்பூருக்கு வேலைக்கு போறான், கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போறான், சென்னைக்கு போய் யூபர் ஓட்டுறான், கால் டாக்ஸி ஓட்டுறான், ஓஎல்எக்ஸ் ஓட்டுறான், ஓஎல் இதுல ஓலா கேப் ஓட்டுறான்.
ம்.
ஆனா அவனுக்கு இங்க வேலை இல்லை, வேடசந்தூர்ல வேலை இல்லை அவனுக்கு.
ம்.
இங்க நிறைய கல்லூரிகள் இருக்கு என் தொகுதியில, ஆனா படிச்சு வர்ற இளைஞர்களுக்கு வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை.
ம். ம். சோ தொழில் வளர்ச்சிய வந்து சரியாக இந்த ரெண்டு அமைச்சர்களும் ஏற்படுத்தலன்னு சொல்றீங்க.
ஆமா, இப்ப ஒரு அடிப்படை தேவையே உங்களுக்கு இல்லை, நீங்க எப்படி புரட்சி செய்வீங்க?
ம்.
நீங்க எப்படி கிளர்ச்சி செய்வீங்க? உங்களுக்கு வேலை வெட்டியே இல்லை. இப்ப என் கட்சியை சார்ந்த என் கட்டமைப்புக்கு உட்படுத்த நிறைய பொறுப்பாளர்களே வேலையை தன்னுடைய வேலை வாய்ப்புக்காக வெளியூர்ல இருக்கிறாங்க, திருப்பூர்ல இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
புரியுதா? ஆஹ்
இப்போ திண்டுக்கல் வந்துட்டு ரொம்ப வளர்ச்சி பெற்ற மாவட்டம் தான் ஒரு நேரத்தில நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நெறைய அந்த பூட்டு சார்ந்த விஷயங்கள்லாம். இப்போ தொழில்கள்லாம் நசிஞ்சிருச்சுன்னு நீங்க சொல்றத பார்த்தா, திண்டுக்கல் வந்து வேலைவாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க.
இல்ல, அதே பூட்டை அந்த பூட்டை வச்சு திமுக ஆபீஸுக்கும் அதிமுக ஆபீஸுக்கும் ஒரு பூட்டை போட்டோம்னா எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும்.
ம். சரிங்க.
அவ்வளவுதான்.